ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி விஷாலுடன் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக நடிகை SaiDhanshika அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருந்தோம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடிகர் விஷாலுடன் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக SaiDhanshika அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம், Enna Baby Solliralama? நாங்கள் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம். ஆம், எனக்கு பதினஞ்சு வருஷமாக vishal அவர்களை தெரியும். ஆம், என்ன எங்கே பார்த்தாலும் அஹ், எந்த எந்த தருணங்களில் நாங்கள் பார்த்த இடங்கள்ல எப்போவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோடு இருப்பார். எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்போவுமே குரல் கொடுத்துருக்காரு. எங்கள் வீட்டுக்கெலாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெலாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. அப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம், Enna Baby Solliralama? நாங்கள் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம். ஆம், எனக்கு பதினஞ்சு வருஷமாக vishal அவர்களை தெரியும். ஆம், என்ன எங்கே பார்த்தாலும் அஹ், எந்த எந்த தருணங்களில் நாங்கள் பார்த்த இடங்கள்ல எப்போவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோடு இருப்பார். எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்போவுமே குரல் கொடுத்துருக்காரு. எங்கள் வீட்டுக்கெலாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெலாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. அப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம், Enna Baby Solliralama?
சார் சொன்னார், கொஞ்சம் கொஞ்சம் கிசு கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலான்னு. போதும் சார், கிசு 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 போதும். நல்ல வேளை எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல. எங்கள் அப்பா வந்திருந்தாருன்னா பாண்டியன் மாஸ்டர் கிட்ட சேர்ந்துட்டு இருப்பார் dhansikaவோட. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட dhansikaவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்னால் எங்கள் அப்பாவாக தான் இருக்கும். அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும். யோகிடா, of course it's produced by Senthilkumar sir. எனக்கு நல்ல பழக்கம் அவருக்கு. திரு சிவா அவர்கள், Siva textiles, Sridevi textiles in Coimbatore. நான் அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி. மேடையில் என்னை பார்த்து கண் கலங்கி அவர் பண்ணுற சேவைகள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியாது. அது தெரியப்படுத்துறது கூட வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நீங்கள் உங்களை எல்லாரும் ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு போய் அவர்